Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோங்க. நம்ம திருநெல்வேலியில் ரொம்பவே ஃபேமஸாக அதுவும் ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே செம்ம சாஃப்டாக இருக்கும். வீட்டில் நம்ம செய்யும் பொழுது இந்த ஸ்நாக் அதே பர்ஃபெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர்லேயும் சாப்பிடும் பொழுது நல்லா சுவையாகவும் இருக்கணும்னா என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரணும்னா வீடியோவை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு இது போல் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போது இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு முதல்ல பருப்பு ஊற வச்சுக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு கப் அளவுள்ள பட்டாணி பருப்பு. பட்டாணி பருப்புன்றது எல்லா மளிகை கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் கடைகளில் சாப்பிடும்பொழுது vadai போண்டாலாம் எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கே, என்ன ரீசன் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க பட்டாணி பருப்பில் தான் செய்வாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துவரம்பருப்பை விட கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா வழவழப்பாக இருக்கும் இந்த பட்டாணி பருப்பு. இந்த பருப்பு ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் இரநூத்தி ஐம்பது எம்எல்னு ஒரு மெஷர்மெண்ட் கப் இருக்கும் இல்லைங்களா, அந்த கப்பில் ஒரு கப் அளவுள்ள பட்டாணி பருப்பு சேர்த்து கால் கப் அளவுள்ள உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை நம்ம வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நமக்கு நல்லா ஊறுச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபி நல்லா புசு புசுன்னு சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த ரெண்டு பருப்புமே ஒன்றா சேர்ந்து ஊறி வரணும். வெயில் நாளாக இருந்ததுன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் ஊற வச்சுருங்க. அதுக்கு பிறகு இது போல் ஒரு வடிகட்டி வச்சு இந்த இருக்க தண்ணியெல்லாம் இருத்துருங்க. தண்ணியே துளி கூட இருக்கக்கூடாது. கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப நேரம் அரைணுன்னே கிடையாது. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா புசு புசுன்னு அரைஞ்சி வந்துடும். இது போல் திரி திரியாக இருக்கணும். மைய அரைச்சிடக்கூடாது. மைய அரைச்சிட்டிங்கன்னா ரெசிபி நமக்கு பர்ஃபெக்டாக வராது. அதே போல் மாவில் தண்ணி சேர்க்காமல் இது போல் புசு புசுன்னு அரைக்கணும். நீங்கள் அந்த பருப்பை இருத்துட்டு சேர்த்திங்கனாலே போதும், இது போல் நமக்கு கிடச்சிடும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா புசு புசுன்னு இருக்குது, ஹார்டாக இல்லை. பார்க்கும்பொழுதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனோ இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கோ தேவையான அளவு இடியாப்ப மாவை சேர்த்துக்கலாம். இந்த இடியாப்ப மாவு சேர்த்துட்டு கலந்துட்டு திரும்பவும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையை தரும். சப்போஸ் மாவில் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இது நமக்கு யூஸ் ஆகும். நீங்கள் நினைக்கலாம் இந்த பச்சரிசியை நம்ம இதோடையே சேர்த்து அரைச்சிடலாமேன்ட்டு. அப்படி சேர்த்து அரைக்கலாம். சில சமயம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னும் போது நம்ம மாவாக சேர்த்தா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலந்து விட்ட பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கணும். பருப்புலாம் சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால இதில் அவசியம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கணும்.
உப்பு இப்போ தான் நான் சேர்க்குறேன். தூளுப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்த பருப்போட அளவுக்கு அது கரெக்டாக இருக்கும். மாவு அரைக்கும் பொழுது தயவு செஞ்சு உப்பு சேர்த்து அரைச்சிடாதீங்க. ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துட்டா மாவு நீர்க்க ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணது சேர்த்தாச்சு. கருவேப்பிலை இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ஒன்றரை சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி துருவி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் அஞ்சு இல்லை ஆறு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்துருங்க. இந்த ரெசிபிக்கு கூடுதல் சுவையை தரது சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து இது போல் மெல்லிஸ் மெல்லிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் குண்டு குண்டாக தான் நறுக்க போகிறீங்கனாலும் நறுக்கிக்கோங்க. ஆனால் இது போல் செய்யும் பொழுது சுவை நல்லா இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிறது திருநெல்வேலியில் எல்லா டீ கடைகள்லேயும் ஹோட்டல்கள்லேயும் கிடைக்கக்கூடிய கார வடை தான். திருநெல்வேலி கார வடை நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. அந்த டேஸ்ட்டு வீட்டில் எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னு தெரியாமல் சில பேர் யோசிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாவு எந்தளவு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது போல் இருக்கணும். நீங்கள் கையில் எடுத்து எண்ணெயில் விட்டு பொரிக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லை எண்ணெயில் விட்டு பொரிக்க எனக்கு பயமாக இருக்குங்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு ஐடியா நான் சொல்லித்தரேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு தீயை மிதமாக வச்சுட்டு இது போல் ஒரு சட்னி கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டுடுங்க. எண்ணெயில் விட்டோடனே எந்த அளவு மிதக்குது பாருங்கள். நம்ம வெயிட் இல்லாமல் இந்த மாவு மேலே மிதக்கணும். இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. வெயிட்டாக மாவு எண்ணெயில் போய் அடியில் உட்காரக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு முதல்ல நீங்கள் போட்டு பொரித்து பார்த்துட்டு கூட அப்புறம் சேர்க்கலாம். நம்ம கடாய் எந்த அளவு இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த வடைகளை சேர்த்துக்கலாம். வடைன்னு சொல்லலாம், போண்டானும் சொல்லலாம். ஆனால் பொதுவாக திருநெல்வேலியில் இதை கார வடைன்னு தான் சொல்லுவாங்க. தீயை மிதமாக வச்சு நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதே போல் போட்ட உடனே திருப்பக்கூடாது. இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆன பிறகு திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், புரிஞ்சு போயிடும். இப்போ நிதானமான தீயில் நல்லா சூப்பராக திருநெல்வேலி கார வடை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு நிறைய பேருக்கு தோணியிருக்கும். இதனோட டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. ரெண்டு சைடும் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு கரண்டியால் கொஞ்சம் அடிக்கடி கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே கரெக்டாக கோல்டன் கலரில் நமக்கு வெந்து வரும். இதில் கொத்தமல்லி கருவேப்பிலாம் நம்மளோட விருப்பம் தான். தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்து செய்யும்பொழுது உடம்புக்கும் நல்லது, வாசனையாகவும் இருக்கும். இது கூடுதல் சுவையும் தரும். இப்போ நம்ம இதுலேருந்து எடுக்கிற பதத்தில் வந்துருச்சு. நல்லா திருப்பி விட்டுக்கலாம். கலர் எந்தளவு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக புசு புசுன்னு குண்டு குண்டாக திருநெல்வேலி கார வடை ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு கரெக்டான கலர். இந்த திருநெல்வேலி கார வடைக்கு காரசாரமான தேங்காய் பச்சை மிளகாய் சேர்த்து வச்ச சட்னி செம சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த சட்னி ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சட்னியோட காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் ட்ரெடிஷ்னலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறது தான் வழக்கம். சின்ன வெங்காயத்துக்குனே ஒரு ஃப்ளேவர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இந்த ரெசிபியோட சுவையை தூக்கி தரத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம்ங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.